தோழர் வணக்கம். உங்களை சந்தித்து உங்கள் தொழிற்சங்க இயக்கம் எந்த அளவுக்கு இன்று இருக்கக்கூடிய மோடி அரசினுடைய ஃபேசிஸ்ட், நியோ ஃபேசிஸ்ட் குணத்தை எதிர்த்து உங்கள் தொழிற்சங்க இயக்கம் என்ன செய்கிறது என்பதை பற்றி ஒரு விவாதம் பண்ணலான்னு தான் உங்களை கூப்பிட்டது. அது பற்றி கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் விளக்குறீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன, உங்கள் தொழிற்சங்க இயக்கம் என்ன பிரச்சனை சந்திக்கிறது என்பதையும் சேர்த்து நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியலில் இன்று மோடி அரசினுடைய நியோ ஃபேசிச போக்குகளை தீர்ப்பதற்கு சரியான வழி எது என்பதை மக்களை புரிகிற மாதிரி நம்முடைய விவாதம் அமையணும் இங்கே நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதில் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. இதை கொஞ்சம் விவாதிக்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய அரசியல் சூழலில் தமிழ்நாட்டில் பல பேசு பொருட்கள் இருக்குது. இன்றைக்கி விஜய் பேசும்போது பாசிசமாக பாயசமான்னு பேசுகிறாரு. ஆனால் இன்றைக்கி பாசிசத்தோட அபாயங்கிறது ரொம்ப டேஞ்சராக இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இதை எதிர்த்த போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்குது. அது ஒன்றுபட்டு நடத்த வேண்டியது இருக்குது. அதே சமயத்தில் தமிழக அரசு பொருளாதார கோரிக்கைகளில் பார்த்தீங்கன்னா அது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னு தமிழ்நாடு முழுவதும் தொழிலாளர்கள் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நேற்றுக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள், அதுக்கு முன்னாடி அங்கன்வாடி ஊழியர்கள், சுமைப்பணி தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், மின்சார தொழிலாளர்கள், இப்படி எல்லா வகையான தொழில் பார்க்குற தொழிலாளர்களும் அவங்க தான் தமிழ்நாட்டோட வாக்காளர்கள். அவங்க தான் போராட்ட களத்தில் நின்று இந்த அரசுக்கு எதிராக பொருளாதார கோரிக்கையை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுறேன்னு போராடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு முரண்பட்ட விஷயங்களை நம்ம எப்படி தமிழகத்தில் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுங்கிறதையும் சேர்த்து நம்ம பேசணுங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தொடர் தமிழக அரசியலில் பிஜேபி கனிம வளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மதுரையில் ஒரு மலையை தனியாருக்கு கொடுக்கும்போது பிரச்சனை பண்ணலை. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் பிரச்சனையை உருவாக்குறான், மத வெறியை கிளப்புறான். தூத்துக்குடியில் மக்கள் பாதிக்கப்பட்ட போது எந்த நிதியும் கொடுக்கல. அதே போல் ஃபெஞ்சல் புயலுக்கும் எந்த நிதியும் கொடுக்கல. கல்விக்கான நிதியை தமிழக அரசுக்கு கொடுக்கல. புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தணும் அப்படின்னு அமுல்படுத்தினாதான் நான் நிதி கொடுப்பேன் அப்படின்னு பல்வேறு வகைகளில் தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுக்கும்போது இங்கே இருக்கிற இடதுசாரிகளும் நம்ம CIT போன்ற தொழிற்சங்கங்களும் தமிழக அரசுக்கு ஆதரவாக, மத்திய அரசுக்கு எதிராக தமிழக அரசு நலன் காக்க குரல் கொடுக்குறோம். சேர்ந்து நின்று களத்தில் நின்று போராடுறோம். தமிழகத்துக்கான உரிமையை மீட்டெடுக்க, தமிழகத்துக்கான நலனை மீட்டெடுக்க தமிழக அரசோட திமுக அரசாங்கத்தோடையும் சேர்ந்து நின்று களத்தில் நின்று போராடுறோம். ஆனால் திமுக அரசாங்கம் இன்றைக்கி தொழிலாளர் பிரச்சனையில் பண்ணுற விதம்ங்கிறது பொருளாதார விஷயங்களில் மாறுபட்டதாக இருக்குது. தொழிலாளர் சட்டங்களில், ஒப்பந்த தொழிலாளர் சட்டங்களில் அவங்களுக்கான குறைஞ்சபட்ச கூலி சட்டம், உங்களுக்கு மற்ற தொழிலாளர் நலன் பாதுகாக்கிற சட்டங்கள், இது எதுவுமே அமுல்படுத்துறதில்லை. அது இல்லாமல் சில அடக்குமுறைகளும் கூட இன்றைக்கும் நம்ம வந்து தமிழக அரசுக்கு எதிராக கூட சில போராட்டங்கள் பண்ணிடலாம். கார்ப்பரேட் சாம்சங் கம்பெனிக்கு எதிராக போராட்டம் பண்ணால் உடனடியே கைது அப்படிங்கிறதான். இன்றைக்கு காலையில் தமிழக அரசு அரசு ஊழியர்கள் போராடக்கூடாது, அரசு ஊழியர்கள் தங்களோட உரிமைக்காக கேட்கக்கூடாது, எந்த கருத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு வெளியிடுறதுன்னா அது ரெண்டுக்கும் ஒரு முரண்பாடான விஷயமா இருக்குது. இந்த மாதிரியான முரண்பாடான சிக்கலான விஷயங்களுக்கு அகில இந்திய மாநாடு அதுக்கான தீர்வையும் வழியும் சொல்லும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அங்கே தான் அது விவாதிக்கப்பட்டு தமிழக அரசுக்கும் இந்திய மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக திகழும்னு நான் நினைக்கிறேன்.
தோழர், இப்போ ரெண்டு விஷயத்தை நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டினுடைய இன்றைய அரசியலில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குன்னு என் பார்வையில். நம்முடைய கட்சி தீர்மான அரசியல் தீர்மானத்தை படிச்சீங்கன்னா, இந்த மாநாட்டில் விவாதிக்கிற அரசியல் தீர்மானத்தை படிச்சீங்கன்னா அது என்ன சொல்லுது அப்படின்னா, இன்று இந்தியாவிற்கு ஒரு பெரிய ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. ஒன்றிய அரசு, மோடியுடைய அரசு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடன் உறவு வைத்து கொண்டு ஒரு நியோ ஃபேசிஸ்ட் ஆட்சி அமைப்பு உருவாக்குவதற்கு அது எல்லா வகையிலும் வேலை செய்வது என்பதை எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்படியெல்லாம் இப்போ கூட செந்தில் பாலாஜி இடி வேட்டையாடுதுன்னு பாருங்கள். அப்போது அந்த தீர்மானத்தின்படி பார்த்தால் தமிழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த அபாயத்தை தெரிந்து கொண்டு இருக்கிறதா என்று சந்தேகம் வருது எனக்கு. திமுக வேணா நீட்டுன்னு எதுக்குறாங்க, இல்லைன்னு சொன்னால் மும்மொழி கொள்கைன்னு எதுக்குறாங்களே தவிர, இது ஒரு நியோ ஃபேசிஸ்ட் அரசு நம்முடைய உரிமைகளை பறிக்கிறது, மாநில சுயாட்சியினுடைய எல்லாத்தையும் பறிக்கிறது என்ற பார்வையில் அதுக்கு இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அதனுடைய கொள்கைகள் முழுவதுமே இப்போ என்ன பின்பற்றுறாங்க, தொழிற்சங்க இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் போல நீங்கள் சொன்னீங்க. அது மட்டுமல்ல, நிர்வாக ஊழல். இப்போ நிர்வாக ஊழலை வந்து பாஜக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊழலுக்கு வந்து விரட்டுறதுக்காக அவன் ஈடியை வச்சு என்ன பண்ணுறான், எல்லாத்தையும் தன்னுடைய தான் கைக்கு இழுக்கிறான்.
உண்மையிலேயே அவங்க வந்து ஊழலை எதிர்த்து பாஜக இருக்குன்னு சொன்னால் அது ஏக்கம் நடத்தியிருக்கும். எந்த ஊழலையும் வெளியே சொல்கிறது கிடையாது. ஆனால் இடி ஏவி விடுவான். அப்போ இந்த சூழலில் தொழிற்சங்க இயக்கத்துக்கு ஒரு பெரிய கஷ்டம் இருக்குது. நீங்கள் என்னதான் சொன்னாலும் தொழிலாளி வந்து இந்த அரசு மீது எதிர்ப்பதாக தான் இருக்கும். திமுக புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய சம்பள கோரிக்கையில், அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பறிப்பதில், காவல்துறையை ஏவி வந்து என்னெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்க, இதெல்லாம் இந்த காவல்துறையினுடைய செயல்பாடுகள் அனைத்துமே அரசாங்கம் எதிராக போகும், மக்கள் அதுக்கு எதிராக போவாங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய எதிர்கட்சிகள் இப்போ அதிமுகவோ சொன்னீங்களே, இந்த விஜய் இல்லை சீமானோ, இந்த மாதிரி இந்த உதிரி கட்சி எல்லாருமே பாஜகவினுடைய ஃபேசிஸ்ட் தன்மையை அவங்க உணர்ந்ததாகவே தெரியலை. அவங்க என்னமோ இன்னொரு எதிர்கட்சி எல்லாத்தையும் சாப்பிட்ருவான். கடைசியில் இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில் மோடி மிரட்டியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? காடுகளிலே நக்சலிசத்தை அழித்து விட்டோம், ஆனால் அந்த நக்சலிசம் இப்பொழுது நகரத்துக்குள்ளே புகுந்து விட்டதுங்க. காட்டில் அழிச்சிட்டாங்களாம் நக்சலிசத்தை, ஆனால் அது இப்போ இங்கே வந்துட்டு தான் நகரத்திற்கு வந்துட்டு. யாரை சொல்கிறான் அவன்? போராடுற தொழிலாளியை பார்த்து நீ நக்சலைட்டுங்கிறான் அவன். இப்போ இந்த இதை அரசு உணர்வதற்கு நம்ம வேறு வழியே இல்லை. நம்ம அரசியல் ரீதியாக இந்த அரசாங்கத்தை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ஒரு திமுகவினுடைய ஆட்சியில் எந்த கொடுமை நடந்தாலும் அதை சகித்து கொண்டு பாஜகவினுடைய கொடூரத்தை எதிர்ப்பதற்கு வேறு வழி இல்லாமல் நம்ம நிற்க வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு கொஞ்சம் சங்கடமான விஷயம்தான் அது. ஆனால் மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும், வேறு வழியே இல்லை.
தொடர் தமிழ்நாடு மக்கள் பல்வேறு மாநாடுகள் பார்த்துருப்பாங்க, வாழ்க கோஷம் அப்படிலாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் அகில இந்திய மாநாடை ஏப்ரல் மாதம் நடத்துது. ஆனால் மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநாடுங்கிறது மக்களோட பிரச்சனைகளை, எதிர்காலத்தில் சந்திக்க வேண்டிய பிரச்சனைகளை அதுக்கான ஒரு வழிகாட்டியாக தான் அந்த மார்க்சிஸ்ட் கட்சியோட மாநாடுகள் எப்போதுமே நடக்கும். இப்போ இந்த மாநாடுகள்லையும் இது சம்பந்தமான விவாதங்கள், அதுக்கான தீர்வுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும்ல.
தொடர் நீங்கள் சொல்கிறது நம்முடைய கட்சி அரசியல் தீர்மானத்தையே அதில் ரொம்ப அதனுடைய டாஸ்க்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, கடமைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க.
இன்று நாம் நம்மை பொறுத்தவரையில் நம்ம முழுக்க முழுக்க மோடியினுடைய ஃபேசிஸ்ட் டெண்டன்சி, அந்த அயோக்கியத்தனமான மனித விரோத சமூக விரோத குணங்களுக்கு எதிராக உறுதியாக போராடுவது, எல்லா மனிதனும் போராடுவது என்பதில் அந்த டாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. எனவே இப்போ நம்ம திமுக என்ன சொன்னாலும் சரி, அதிமுக என்ன சொன்னாலும் சரி, அவர்களெல்லாம் மீறி பொதுமக்கள் மத்தியிலே நம்முடைய கருத்தை கொண்டு சென்றால் அந்த பொதுமக்கள் சரியான பாடத்தை மோடிக்கு கற்பிப்பார்கள். அதில் நம்முடைய தீர்மானம் என்ன சொல்லுதுன்னா, நீ இந்த அரசியல் என்னவாலும் நடக்கட்டும், நீங்கள் போராட்டத்தை நடத்துங்க. திமுகவினுடைய அரசு மக்கள் நடக்கும் என்றால் வெறும் தொழிற்சங்க இயக்கத்தை மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய நலன்கள், எத்தனை பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் இருக்காங்க, எத்தனை காலேஜில் ஆசிரியர்கள் இருக்காங்க, எங்கேயாவது காலி இடங்களை பூர்த்தி பண்ணியிருக்காங்களா? எங்கேயும் பண்ணல. சரி, கிராமப்புறத்தில் கூட விவசாயத்திற்கு இரிகேஷன், ஆறுகளுடைய சுத்தப்படுத்துவது, இந்த இவ்வளோ பெரிய சென்னை நகரத்தில் பொது கழிப்பிடமே இல்லாத ஒரு நகரம் சென்னை நகரம் இருந்தது, அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ புதுசாக கட்ட போகிறேங்கிறாங்க. இப்போ பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் கூட அவங்களுடைய செயல்பாடு வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. எனவே இதையெல்லாம் எதிர்த்து மக்கள் போராடும் பொழுது தான் இந்த அரசாங்கத்துக்கு புத்தி வரும், அவங்க ஒழுங்காக பண்ணுவாங்க. அப்போ தான் இந்த அரசாங்கத்துக்கு மரியாதையும் வரும். அவங்க ஒழுங்காக செஞ்சால் மரியாதை வரும். எனவே நம்மை பொறுத்தவரையில் இந்த அரசை மக்கள் நலனை பாதுகாக்கிற அரசாக மாற்றக்கூடிய போராட்டத்தை நம்ம நடத்தணுங்கிறத நம்ம கட்சி தீர்மானம் சொல்லி, நீ நடத்து, தொழிற்சங்கமாக உறுதியாக போராடு, விவசாய சங்கமாக உறுதியாக போராடு, மாணவர்களாக உறுதியாக போராடுங்க உங்கள் உரிமைக்காக. ஏதோ இந்த அரசு இந்த அரசு இந்த அரசை பாதுகாப்பதில்லை, மக்களை பாதுகாக்கும் போது தான் அந்த அரசு என்ன பண்ணணும்னா மக்களை மதித்து நடப்பாங்க. இல்லை, நம்முடைய கட்சி தீர்மானத்தில் உள்ள கடைசி இருக்கக்கூடிய அந்த கடமைகள் இருக்கு இல்லையா, அதை அதை படித்தாலே போதும். அது ஒரு புதிய பாதையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை திரட்டுவது, ஜனநாயகத்தை பாதுகாக்க மக்களை திரட்டுவது என்பதில் ரொம்ப உறுதியாக இருக்கும்.
அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தோழர்கள், கட்சியில் இருக்கக்கூடிய இளம் தோழர்களும் கட்சியினுடைய சாதாரண உறுப்பினர்கள் உட்பட ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அவங்க இருக்காங்க. அதை ஒழுங்காக வழிகாட்ட வேண்டியது தலைமை பொறுப்பு. இந்த மாநாட்டினுடைய முடிவு என்ன இருக்கணும்னா, ஒரு சரியான தலைமை உருவாக்குற மாநாடாக இது இருக்கணும், வழிகாட்டக்கூடிய மாநாடாக. அப்படி இங்கே அசைகிற மாதிரி இருந்ததுன்னா வேறு விஷயம், ஆனால் வந்துடும் அது. அதுக்கான எதிர்காலம் தெரிகிறது.